விசுவாமித்திரர் வேள்வி காக்க ராமனைத் தரும்படி கேட்டல்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல தசரத சக்கரவர்த்திக்கு விஸ்வாமித்திரர் வந்ததே ஒரு பெரிய சந்தோஷமா இருந்துச்சுன்னு பார்த்தோம். என் ஆட்சியை அடைஞ்சதுக்கே இப்பதான் பயன் கிடைச்சது, இனி நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க முனிவரே நு தயரதன் பூரிப்போடு கேட்டார்ல. அப்படி கேட்டதும் விஸ்வாமித்திர மகரிஷி ஒரு பெரிய வேள்வி காப்புக்காக ராமனை தன்னுடன் அனுப்பச் சொல்லி கேட்டார். அது என்ன மாதிரியான கேள்வியா இருந்ததுன்னு கம்பர் எப்படி சொல்றாருன்னு கேளுங்க.
தருவனத்துள் யான் இயற்றும் தகை வேள்விக்கு இடையூறா, தவம் செய்வோர்கள் வெருவரச் சென்று அடை காம வெகுளி என, நிருதர் இடைவிலக்கா வண்ணம், செருமுகத்துக் காத்தி என, நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனைத் தந்திடுதி என உயிர் இரக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான்.
தருவனத்துள் யான் இயற்றும் தகை வேள்விக்கு இடையூறா, அடர்ந்த மரங்கள் நிறைந்த காட்டுக்குள்ள நான் ஒரு அற்புதமான தகுதி வாய்ந்த யாகம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த யாகத்துக்கு பெரிய தடைகள் வந்துகிட்டு இருக்கு. தவம் செய்வோர்கள் வெறுவரச் சென்று அடைக்காம வெகுளி என. அந்த இடையூறுகள் எப்படிப்பட்ட இடையூறுகள்னா, தவம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க தவத்தை கெடுக்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளேயே பயத்தை புகுத்தி காமமா கோபமா அப்படின்னு புகுந்து தவத்தை அழிக்குமே, அதுபோல கொடிய அரக்கர்கள் வந்து தொந்தரவு பண்றாங்க. அந்த அரக்கர்கள் நிருதர் இடைவிலக்கா வண்ணம் அந்த யாகத்தை நடுவுல நிறுத்திடாம நாசம் பண்ணிடாம இருக்கணும்னா செருமுகத்து காத்தி என அந்த அசுரர்களோடு போர்க்களத்துல எதிர்த்து நின்னு என் வேள்வியை காப்பாத்தணும், நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என அப்படின்னு சொல்லிட்டு, உங்க நாலு பசங்கள்ல ஒருத்தன் இருக்கானே, நல்ல கம்பீரமான கரிய நிறத்தோட ஒரு செம்மலா இருக்கானே, அந்த ராமனை என் கூட அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்டார். உயிர் இறக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான். அப்படி விஸ்வாமித்திரர் கேட்டதை கம்பர் எப்படி வர்ணிக்கிறார்னா, யமன் ஒருத்தனோட உயிரை பிடுங்கிட்டு போறதுக்காக உன் உயிரை கொண்டு வா அப்படின்னு எப்படி ஒரு கெடுபிடியா அதிகாரமா கொடூரமா கேட்பானோ, அதை போல தயரத மன்னனோட மனசு புண்படும்படி அவன் நொந்து போற அளவுக்கு விஸ்வாமித்திரர் கேட்டுட்டாரு. தன்னோட உயிருக்கொப்பான மகனை ஒரு அரக்க கூட்டத்துக்கு போறதுக்கு கேட்டதும் தயரதனுக்கு எப்படி இருந்திருக்கும்? இப்படி யமன் மாதிரி கேட்டதும் தசரதனுக்கு என்ன ஆச்சு, அவன் எப்படி துயரப்பட்டான்கிறதை அடுத்த பாடல்ல பார்க்கலாம். கம்பனின் இந்த கவிநயம் ஒரு காட்சியை நம் கண் முன்னாடி அப்படியே கொண்டு வந்து நிறுத்துது பாருங்க.